சனியனுக்கு பயந்து இன்றைக்கு காலன் கையில் ஆட்சியை கொடுத்ததா இருக்கு. சொல்லுவாங்கல்ல, சனியை அப்படிம்பாங்க. நம்மெல்லாம் சாதாரணமாக கிராம சனியை முடிச்ச சனியன்ட்டு ஆட்சியை பிடுங்கி இன்னைக்கு காலன்னா தெரியும், யமன் கையில் கொடுத்த மாதிரி இன்றைக்கு மக்கள் வருத்தப்படுகிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகள் சொன்னதெல்லாம் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு 90% மேல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இன்றைக்கு விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், முதியவர்கள் என்ற அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சொல்லனா துயரத்திலே, இன்னும் சொல்ல போனால் போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில போதை மருந்து விற்பனை புழக்கம் தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் பரவி குழந்தைகளை, மாணவர்களை பள்ளிக்கு அனுப்புவதற்கு கூட வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி பெற்றோர்கள் சொல்ல இருக்கு. அதில் காரணம் அன்னைக்கு பிரதமர் அவர்கள் வருத்தத்தோட சொன்னாங்க மீட்டிங்கில், சென்னை மீட்டிங்கில், என்னை உறுத்திக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், ஆளுங்கட்சி துணையோட இங்கே போதை மருந்து கலாச்சாரம் இருக்கு. ஒரு பிரதம மந்திரி அரசியலுக்காக பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றுதான் மீண்டும் பிரதமராக வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏதோ கூட்டணிக்கு வந்துட்டதுக்காக சொல்லலை, உண்மையாதான். பிற மாநிலங்கள்ல அந்த கட்சி ஆட்சியில் இருக்கு, நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்காங்க. அவங்களுடைய குறிக்கோளர் 370 தொகுதிகளுக்கு மேல பாஜக வெற்றி பெறணும், அதை நிச்சயம் அவங்க அடைஞ்சிருவாங்க. தொடர்ந்து 10 ஆண்டுகளாக ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் மூன்றாவது முறை வருவார்கள் என்ற செய்தி எல்லோருக்கும் தெரியும். அது ஊரறிந்த உண்மை. தமிழ்நாட்டிலும் பிரதமருக்கு, ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளில முன்பு இருந்த ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், இன்னும் சொல்ல போனால் ஸ்டெர்லைட் போன்ற திட்டங்கள், விவசாயிகளை பாதிக்கிற திட்டங்கள், மக்கள் விரும்பாத திட்டங்கள் எல்லாம் இப்போ அவங்க எதையுமே மக்களுக்கு திணிப்பதில்லை. தமிழ்நாட்டு மக்களின் மனநிலையை புரிந்து கொண்டு அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களை கொடுத்துருக்காங்க. அது இந்த ஆட்சியாளர் மக்கள் மத்திய அரசு திட்டங்கள் எல்லாம் இவங்க செஞ்சதா சொல்றாங்க. இன்னும் வருங்காலத்தில் நிறைய திட்டங்களை அவங்க செய்து தரணும். இந்த 10 ஆண்டுகளிலே தமிழ்நாட்டுக்கு கொடுத்த திட்டங்களுக்கெல்லாம் ஒரு கௌரவம் செய்கிற போல தமிழ்நாட்டில் மோடி அவர்களுக்கு ஒரு சிறந்த வெற்றியை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக ஒரு அருமையான கூட்டணியை பாஜக அமைத்திருக்கிறது. அந்த ஒரு நல்ல இடத்துல தான் நாங்களும் அதில் சேர்ந்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், நான் ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட் சொல்கிறது, நிபந்தனையற்ற ஆதரவு சொல்கிறது, ஒரு அரசியல் இயக்கம் வந்து சீட்டு வேணும்னு கேட்பாங்க. நான் சீட்டு கூட அவங்கள்ட்ட மற்ற கூட்டணி கட்சிகளை எல்லாம் கொடுத்துட்டு உங்களிடம் நீங்கள் எனக்கு கொடுத்தால் போதும் என்று தான் சொல்லியிருக்கேன். அவர்கள் நான் தேர்தலில் நிற்கிறேன்னு சொல்லி அங்கே உள்ள முக்கிய தலைவர்கள்லாம் என்னிடம் அவர்கள் நீங்கள் சுயரா வெற்றி பெறுவீர்கள், நீங்கள் பாராளுமன்ற செல்லுன்னு சொன்னப்போ கூட நான் வந்து நீங்கள் மற்ற கட்சிகள்லாம் முடிச்சுட்டு என்கிட்ட கொடுங்கன்னு சொன்னதுக்கு காரணம் வேற ஒன்று என்னெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு சிறந்த கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்தி, இந்த துரோக சக்திகளையும் வீழ்த்தி, தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் வீழ்த்தி ஒரு இந்த ஜனநாயக கூட்டணி ஒரு கௌரவமான எண்ணிக்கையில் பாரத பிரதமருக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உதவி சப்போர்ட் செஞ்சு அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகணும். அதுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அணிலை போல் செயலாற்றுன்னு 1 இயராக சொல்கிறேன். அது இப்போ வந்து அது அது நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் எல்லாம் கூட்டு முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம்.
தமிழ்நாட்டில் பெரிய ஆளுமையா இருந்த ஜெயலலிதா அவங்க கூட நீங்க தொடர்ந்து பயணிச்சிருக்கிறீங்க. அதாவது நோட்டாவை விட வாக்கு பாஜக வாங்குமா என்ற கேள்விகளையும் நீங்க எழுப்பியிருக்கிறீங்க. இப்போ நீங்க பாஜக இணைஞ்சிருக்கிறீங்க. இது எப்படி சார் சாத்தியம்?
இல்லை, அவங்க வந்து ஆர்கே நகரில் நோட்டாவை விட கம்மியாக இருந்தாங்க. அப்போ சொன்ன நோட்டாவை விட கம்மியாக இருக்காங்கன்னு யதார்த்தத்தை சொன்னேன். அதுக்கப்புறம் இப்போ பாராளுமன்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நான் எங்களால் கூட வெற்றி பெற முடியல. ஆனால் அவங்க 4 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ அந்த கூற்று வந்து இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். இந்த திமுகவின் கோயபல்ஸ் பொய் பிரச்சாரத்தெல்லாம் முறியடித்து சிறுபான்மைக்கு எதிரானவர்கள் பாஜகங்கிற பொய் பிரச்சாரத்தை இன்றைக்கு மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. இந்த முறை தேர்தலில் பாருங்க, சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய சொந்தங்களின் ஆதரவோடு தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி சிறப்பான வெற்றி பெற்று பிரதமருக்கு கௌரவம் சேர்க்குங்கிறது தான் எங்களுடைய நம்பிக்கை.
தொண்டர்கள் இரட்டை இலைக்கு வாக்களிச்சாங்க, அடுத்து குக்கர் சின்னத்துக்கு வாக்களிச்சாங்க. இப்ப தாமரைக்கு நீங்க போயிருக்கிறதால உங்க தொண்டர்கள் அந்த பிஜேபி நீங்க போன ஏத்துக்கிட்டாங்களா?
தாமரைக்கு நான் போயிருக்கேன்.
இல்ல, நீங்க தாமரைக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா, அது அவங்க ஏத்துக்கிறாங்களான்னு கேக்குறேன்.
எங்க தொண்டர்கள் விருப்பம் தானே நாங்கள் கூட்டணி அமைக்கிறதுன்னு. நாங்கள் அந்த கூட்டணியில பாஜக கூட்டணி செல்ல வேண்டியங்கிறது எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்களுடைய விருப்பம். ஏன்னா பழனிசாமியையும் திமுகவையும் வீழ்த்துவதற்கு இது ஒரு சரியான அரசியல் யுத்தியாக எங்கள் தொண்டர்கள் விரும்புகிறார்கள். அதில் தான் நான் அந்த முடிவு எடுத்திருக்கேன். நான் பாஜகவிற்கு தாமரைக்கு ஆதரவாக இருப்பது, நீங்கள் பாருங்க, திரு அண்ணாமலை அவர்களை பார்க்கும் பொழுது நமது தொண்டர்கள் வந்து எவ்வளவு ஆரவாரமாக அன்பாக அவரிடம், அவர் நாங்கள் 2-3 ஃபங்க்ஷனுக்கு வந்தப்பெல்லாம் அவரை ஆரவாரமாக அவர்கள் வரவேற்றது சென்னையில் தெரியும். அவங்க ஐயா GK Vasan நடத்திய இஃப்தார் நோன்புல நான் முன்னாடியே வந்துட்டேன். அவர் கொஞ்சம் ஏதோ வேலை பளுவினால லேட்டாக வந்தப்ப நம்ம நிர்வாகிகள்லாம் தொண்டர்களாம் அவரை வரவேற்று அவரே சொன்னார், உங்கள் ஆளுங்கெல்லாம் ஆரவாரமாக இருக்காங்கண்ணே அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், உண்மைங்க, அவங்க வந்து எங்கள் அம்மாவின் தொண்டர்கள் எப்பொழுதும் ஒன்றை ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொண்டதுக்கு ஆதரவாக 100% இருப்பார்கள், ஒன்றை எதிர்த்தாலும் அதில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் 100% எதிர்ப்பார்கள். அதான் எங்களை எல்லாம் அம்மா அவர்கள் கற்றுத்தந்த பாடம்னு சொன்னேன். அதை நான் மேடையிலையும் சொல்லியிருக்கேன்.
கடந்த காலங்களில பிஜேபி நீங்க எவ்வளவு எதிர்த்தீங்க, இப்ப மனப்பூர்வமா பிஜேபிக்கு போயிருக்கீங்களா?
ஆமாங்க, நான் வந்து அதாவது நீங்கள் சொல்கிறது மாதிரி பிஜேபி என்ன திருச்சியில் கூட ஒரு ஊடக நண்பர் அருமையான கேள்வி கேட்டார். நீங்கள் வந்து பிஜேபி உங்களுடைய வளர்ச்சியை தடுத்திருக்கிறது, நாங்கள்லாம் பேசியிருக்கோம், உங்களுக்கு எவ்வளோதோ உங்கள் கட்சிக்கும் உங்களுக்கும் பிஜேபி தான் செய்ததாக அவர்கள் சொன்னார்கள். நான் வந்து எப்பயுமே அப்படி சொல்கிறாங்க, எனக்கு ஊர்ஜிதமாக தெரியலன்னு தான் நான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன். ஒருவேளை எங்களை அவர்கள் தப்பாக புரிஞ்சிருந்திருக்கலாம். இப்போ நாங்கள் சரியானவர்கள்ங்கிற புரிஞ்சதை என்னோட அவங்க நட்புக்கரம் நீட்டுறாங்க, நாங்களும் அவர்களோட நட்புக்கரம் சேர்த்து இன்றைக்கு கூட்டணியில் இணைந்திருக்கோம். இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் முன்னு ஒரே உதாரணம், அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு நாங்கள் பழைய ஓய்வு திட்டத்தை அறிவிப்பேன்னு சொன்னார். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அதே தான் சொன்னார். அது மாதிரி அனைத்து தரப்பு மக்களுக்கும் பல்வேறு கோரிக்கைகளை சொன்னார், அதை நிறைவேற்றுவேன்னு சொன்னார். ஏன் கொரோனா நேரத்தில் பணியாற்றிய, உயிரை கொடுத்து பணியாற்றிய மருத்துவர்களையும் செவிலியர்களையும் நான் பணி நிரந்தரம் செய்வேன்னு சொன்னார் எதிர்கட்சி தலைவர். அதையெல்லாம் எப்படி ஏமாத்துறாரோ அது மாதிரி மத்திய அரசு கொடுக்குற நிதியையும் அதை வெளில சொல்லாமல் இன்னும் வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கார். அதுதான் உண்மை. அவருடைய பொய்முகம் வருங்காலத்தில் வெளிப்படும். 2026, 24 மற்றும் 26 தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு, ஏமாற்றிய ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னும் ஊழல் முறைகேடுகளும் குற்றச்சாட்டுகளும் பழனிசாமியை மிஞ்சி விடுவாருங்கிற அளவுக்கு தான் இருக்கு 3 ஆண்டுகளில். இன்னைக்கு போதை மருந்து புழக்கத்திற்கு திமுகவின் முன்னாள் நிர்வாகிகளும் திமுகவுடைய ஆளுங்கட்சி ஆதரவோடைய போதை மருந்து புழக்கம் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறத பிரதம அமைச்சரே மேடையில் சொல்றாரு. அதான் என்ன உறுத்துதுன்னு சொல்றாரு. அந்த அளவு நடந்துட்டு இருக்கு. உண்மை, இது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முடிவு கட்டணும்னா மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாவதற்கு திமுகவும் ஆட்சியை விட்டு போனால்தான் முடியும்.
இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களில் போதைப் பொருள் புழக்கம் இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
அதாவதுங்க, இங்க 100% இருக்கு, 90% இருக்கு, மற்ற இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். ஏன்னா போதை மருந்து வந்து எங்க வேணாலும் வந்து எல்லா மாநிலத்திலும், ஏன்னா வெளிநாடுகள்லேருந்து ஊடுருவல் இருக்கலாம், அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்கலாம். இங்கே வந்து எவ்வளோ இந்த நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவரே அதில் முக்கியமான ஒரு போதை மருந்து கடத்தல் மன்னனாக இருந்திருக்காரு. அவர் 3500 கோடி ரூபாய்க்கு மேல் ஒர்த்துள்ள போதைப் பொருட்களை கடத்தியிருக்காரு. வெளிநாடுகளுக்கு அவர் அனுப்பியிருக்காருங்கிறது வெட்ட வெளிச்சமாக இருக்குது. இன்றைக்கி இப்போ எல்லா இடங்களையும் போதை பொருள் நடமாட்டம் இருக்கே, விற்பனை இருக்கே. அதனால தமிழ்நாடு எல்லா மாநிலங்களை விட அதில் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் சொல்கிறபடி மற்ற மாநிலம் இல்லைன்னு சொல்லலை, அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்கு. இவங்க வந்து உச்சத்தில் இருக்குது தமிழ்நாடு. ஒரு சில தனிநபர்களின் சுயநலம், பதவி வெறி, பணத்திமிர்னால, துரோக புத்தியினால புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த மாபெரும் இயக்கம், அம்மா அவர்கள் 30 ஆண்டுகள் கட்டி காத்த இயக்கம் இன்றைக்கு வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இரட்டை இலை என்கிற மாபெரும் மக்கள் சின்னம் இருந்தும் அதை அவர்கள் 2019 தேர்தலிலே ஆட்சி அதிகாரம் இருந்தது பொழுதும் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. ஒரே ஒரு தொகுதியில் திரு OPS அவர்களின் மகன் வெற்றி பெற்றார். அவ்வளோ பணபலம், ஆட்சி அதிகாரம் சொல்லுவாங்களா, money power and muscle power இருந்தும் தோல்வியை சந்தித்தார்கள். அதுபோல சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அம்மா அவர்கள் கொடுத்த ஆட்சியை இழந்து விட்டார்கள். ஆட்சி அதிகாரம், கூட்டணி பலம், பணபலம், அதிகார பலம் அனைத்தும் இருந்தும் அவங்க ஆட்சியை இழந்து விட்டார்கள். நீங்க கூட சொல்லலாம், நீங்களாம் ஜெயிக்க முடியல, அவங்க 65 சீட்டு வாங்கிட்டாங்களேன்னு. அப்படி இல்லை, அவங்க செய்த செலவினங்களுக்கு அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் செய்த ஊழல்களால், முறைகேடுகளால், சுயநல நிர்வாகத்தால் அவர்களை வந்து பழனிசாமி கம்பெனியை ஆட்சி பொறுப்பை விட்டு அகற்றிட்டாங்க. இன்றைக்கு பழனிசாமியோடைய சுயநலமும் அந்த துரோக சிந்தனைக்கும் அவர் செய்த தவறுகளுக்கு மக்கள் தண்டனை கொடுப்பார்கள். அதன் பிறகு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைவார்கள் எங்களோடு. அப்போ மீண்டும் அம்மாவின் இயக்கம் புத்துயிர் பெறும். புரட்சி தலைவர் கண்ட இயக்கம் பழனிசாமி என்கிற ஒரு அசுரரின் வளர்ச்சி, அரசரின் வீழ்ச்சிக்கு அப்புறம் தான், ஒரு அசுரரின் வீழ்ச்சிக்கு அப்புறம் மீண்டும் அம்மாவின் இயக்கம், புரட்சி தலைவரின் இயக்கம் மீண்டும் வளர்ச்சி அடையும். உண்மையான தொண்டர்கள் கையிலே அதை நானும் திரு பன்னீர்செல்வம் அவர்களும் ஒப்படைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் இருவரும் இணைஞ்சிருக்கோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே பல பதவிகளில் இருந்தவன், எல்லோருக்கும் பதவி பெறுவதற்கு உதவி செய்தவன். இன்றைக்கு பழனிசாமி கூட இருக்கிறவங்கள 90% அவர்களுக்கு உதவி செய்தவன் நான். அம்மா அவர்களிடம் சொல்லி உதவி செய்தவன், எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி, எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல். அதுபோல பன்னீர்செல்வம் அவர்களும் கடந்த 25 ஆண்டுகளில் பல்வேறு பதவிகளில் இருந்துட்டார். முதலமைச்சராக 3 முறை இருந்தவர், நிதியமைச்சராகவே எனக்கு தெரிஞ்சு 10 வருடங்கள் இருந்தவர். இன்றைக்கு அவரும் பதவிக்காக அலையவில்லை. நான் என்றைக்குமே பதவிக்காக அலைந்தவன் அல்ல. பதவியெல்லாம் நம்மளை தேடி வரணும்னு நினைக்கிறவன். நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்திருக்கோம்னா ஏதோ அரசியல் ரீதியாக நாங்கள் வெற்றி பெறணுங்கிறது எண்ணமே அம்மாவின் தொண்டர்கள் கையில் அந்த இயக்கத்தை கொடுக்கணுங்கிறதுக்கு அதுக்கு உறுதியாக எங்களின் நம்பிக்கை. நாங்கள் நேர்வழியில் நேர்மையான சிந்தனையில் இருக்கோம், பாசிட்டிவாக இருக்கோம். அதனால் நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம். துரோகம் வீழ்த்தப்படும். எனக்கு ஆசை என்னன்னா, வருங்கால தமிழ்நாட்டு அரசியலில் துரோகம் என்ற வார்த்தையே கண்டு எல்லா அரசியல்வாதிகளும் பயப்படுகின்ற அளவிற்கு ராஜதந்திரம் என்கிற பெயரில் துரோகம் செய்வர்கள் எல்லாம் வீழ்த்தப்படுவார்கள் என்பது உதாரணமாக பழனிசாமியின் வீழ்ச்சி இருக்க வேண்டும்.